சொல்றாங்க, அக்னி குண்டத்துல இருந்து நாங்க பிறந்தோம் அப்படின்றாங்க. அக்னி குண்டத்துல இருந்து தான் எல்லாரும் பிறக்கிறாங்க. மானிட இனமே அக்னி குண்டத்துல தான் இருந்து தான் பிறக்கிறாங்க. உண்மையிலே அக்னி குண்டம் அப்படின்னா தாயின் கருவறை. தூய தமிழ்ல அக்னி அப்படின்னா மனிதனுடைய உடலில் உயிராக இருக்கும் வெப்பம், அதுக்கு பேர் தான் அக்னி தமிழ்ல. அது வடமொழியில அந்த ஒரே பெயரை எல்லா இடத்துலையும் உபயோகப்படுத்துறாங்க. தமிழ்ல அக்னி உடல்ல இருக்கக்கூடிய வெப்பத்துக்கு, கல்லுலையும் மண்ணுல இருக்கக்கூடிய வெப்பம். இப்ப வெயில் அடிச்சதுன்னா மண்ணு வெப்பமாயிடும், அது நம்ம சுடுதுன்னு சொல்லுவோம். மண்ணு சுடுது அப்படின்னு சொல்லுவோம், பொடி சுடுதுன்னு சொல்லுவோம். எங்க ஊர்ல காலைல செருப்பு இல்லாம நடக்க முடியாது. மத்தியான வெயில் நேரத்துல இந்த பூமி வந்து சூடா இருக்கும், அதை வந்து சூடுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம அடுப்புல விறகு வச்சு எரிக்கிறோம், அதுல மூணு நிலையை பார்க்கலாம். எதெல்லாம் அப்படின்னா கங்கு, நெருப்பு, தீ. கங்கு வந்து அந்த கட்டையில பழுப்பு நிறத்துல உள்ளார இருக்கக்கூடியது, அது எரிநிலையில இல்லை, அது அந்த விறகுக்குள்ளாரே அடங்கிய நிலை. அதுக்கு மேல அது லேசா சுடர் விட்டா ஃப்ளேம் அதுல இருந்து வந்துச்சு அப்படின்னா அது நெருப்பு. அது பற்றிக்கிடுச்சு அப்படின்னா அது தீ. அடுப்புல தீ போடுறதுன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த நெருப்புக்கு அடுப்புல மூணு நிலை. தீ அப்படிங்கிறது